கிருஷ்ணகிரியில் அகில இந்திய மாங்கனி கண்காட்சி துவங்கியது. இதனை தமிழக உணவுத்துறை அமைச்சர் ஆர் ஆர் சக்கரபாணி தொடங்கி வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டிருந்த துறை சார்ந்த அரங்குகளை பார்வையிட்டு சுமார் இரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பிலான அரசின் நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மா விவசாயிகளை ஊக்குவிக்கும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மாங்கனி கண்காட்சி நடத்தப்படுவது வழக்கம். கடந்த ஆண்டை போலவே இந்த ஆண்டுக்கான முப்பத்தி ஓராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி கிருஷ்ணகிரி சுங்கசாவடி அருகே அமைந்துள்ள கலைஞர் திடல் மைதானத்தில் துவங்கியது. மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழிப்புணர்வுக்கு விழாவிற்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மதியழகன், ராமச்சந்திரன், வேளாண்மை இணை இயக்குனர் பச்சையப்பன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த துவக்க விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக தமிழக உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு மாங்கனி கண்காட்சியினை திறந்து வைத்து அரசு துறை சார்பில் அமைக்கப்பட்டு இருந்த துறை வாரிய அரங்குகளையும் திறந்து வைத்து பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விழாவில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, தமிழக முதல்வரின் பொற்கால ஆட்சி சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதோடு அனைத்து துறைகளுக்கும் சிறந்த முறையில் செயல்பட்டு வருவதனால் தேர்தல் வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு வருகிறது. மேலும் தமிழகத்தில் விவசாயத்தினை மேம்படுத்த விவசாயிகளுக்கு மானியத்தில் வேளாண் இயந்திரங்கள் மட்டுமின்றி வட்டியில்லா கடன்களும் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். மேலும் இந்த விழாவில் இருநூத்தி நாற்பது பயனாளிகளுக்கு சுமார் இரண்டு கோடியே ஐம்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பிலான பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கியதோடு குக்கிராமங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ரேஷன் கடைகளுக்கும் திறந்து வைத்து தமிழக அரசின் நான்காண்டு சாதனை மலர்களையும் வெளியிட்டார். தொடர்ந்து நாற்பது நாட்கள் நடைபெற்ற இந்த மாங்கனி கண்காட்சியில் தினமும் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளும் நடைபெறவுள்ளது. மேலும் இந்த மாங்கனி கண்காட்சியில் தோட்டக்கடலைத்துறை சார்பில் மலர்கள் மற்றும் காய்கறிகள் நவதானியங்கள் கொண்டு உருவாக்கப்பட்டுள்ளனர். ஏர்கலப்பை, மாட்டு வண்டி, மயில், அணில் உள்ளிட்ட படைப்புகளை ஏராளமான மக்கள் கண்டுகளித்ததோடு செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி ஜெயந்தி.
முப்பத்தி ஓராவது அகில இந்திய மாங்கனி கண்காட்சி சிறப்பாக ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஸோ நிறைய ஸ்டால்ஸ் இருக்கு. ஒவ்வொரு ஸ்டால்ஸுமே உள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ ந நல பணி திட்டங்கள் வந்து அரசால செய்யப்படுது அப்படின்றத நாங்கள் பார்க்குறோம். குறிப்பாக அந்த பள்ளி கல்வித்துறையில் படிக்க முடியாத மாணவர்களுக்கு நலத்திட்டங்கள், ஸோ அது செம்மையாக இருக்குது. சின்ன குழந்தைகள் இருந்து பெரியவங்க வந்து விளையாடுறதுக்கு வந்து விளையாட்டு பொருட்கள் நிறையா இருக்குது, என்ஜாய் பண்ணலாம். குறிப்பாக பார்க்கணும் அப்படின்னா ஃப்ளவர்ஸாலே வந்து இங்கே தேர் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்புறம் வெஜிடபிள்ஸில் பார்த்தோம் அப்படின்னா அணில், கிட்டார்ஸு அதெல்லாம் நிறையா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எல்லா மா மேங்கோஸுமே வந்து ஒரே இடத்துல பார்க்கும்போது கண்ணுக்கு வந்து அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது, மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. நாங்கள் இப்போ கூட போயிட்டு குல்பி சாப்பிட்ட ஒரு கேங்காக குல்பி சாப்பிட்டு ஒரு செல்ஃபி எடுத்தோம், செமையாக இருக்குது.